வணக்கம். திருபுவனம் பட்டிலே இப்போ தனி பார்டர்லேயே கோர்வை ரகம், தனி பார்ட்ரு, தறியிலேருந்து வந்த புடவை ஃப்ரெஷ்ஷாக உள்ளது. அப்படியே அப்படியே டபுள் பார்ட்ரு, ருத்ராட்ச பார்டர், கிரேயில் மெரூன் ரெட்டு பார்ட்ரு, கலர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள தறியிலேருந்து வந்த புடவை. இது பார்டர் கட்டம் டபுள் கலர் மாறும். கலர்ஸ் ஃபேன்சி கலர்ஸ், டிஃப்ரெண்ட்டான கலர் தான் அதிகமாக இருக்கும். சேலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நேவி ப்ளூ, மாம்பழத்துலேயே அன்னப்பச்சி பார்ட்ரு, அதுலேயே பிளாக்கு, பிளாக் நல்லா சேலை ஃப்ரெஷ்ஷாக வந்ததுங்க. கட்டே பிரிக்கலைன்னு தறியிலேருந்து வந்த புடவை. எல்லோலே ஃபேன்சி பார்டர், எல்லாமே பட்டுலேயே வந்துடும் உங்களுக்கு. நம்மகிட்ட கலர்ஸ் நிறையா இருக்குது. உற்பத்தி சென்டர் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரு வயலட்லேயே க்ரீன், லைட் கலர்ஸ், ஃபென்டா, எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட் கலர் தான். கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த சாம்பிளுக்கு தான் வச்சுருக்கோம். இது இடம் பத்தாது வச்சா மாடலுக்கு மட்டும் தான் வச்சுருக்கோம். இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரு 100 புடவை இருக்குது. இதில் ஹோல்சேல் தான் அதிகமே. இல்லை ஃப்ரெஷ்ஷாக உள்ள புடவை, ஃப்ரெஷ் பீஸ். இதெல்லாம் நேற்று நைட்டு வந்த புடவை. இது சாம்பிளுக்கு தான் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம். இந்த செட்லேயும் கலர் இருக்குது, இந்த பார்டர்லேயும் இருக்குது, இந்த பார்டர்லேயும் இருக்குது. சாம்பிள் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம் உங்களுக்கு தனி பார்டரில். இது பார்டர் கட்டம். இது ப்ரைஸும் நாங்கள் கம்மியாக தான் தருவோம், ஹோல்சேல் ரேட்டாக தான் தருவோம்.